வணக்கம் ஜோதிட நண்பர்களே, வரும் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு விசுவாவசு ஆண்டு பிறக்க போகுது. இந்த தமிழ் புத்தாண்டுல கடகராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுல பாத்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு குரு பகவான் பனிரெண்டாம் வீட்டிலையும், சனி பகவான் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டிலையும், ராகு பகவான் பாத்தீங்கன்னா எட்டாம் வீட்டிலையும், கேது பகவான் பாத்தீங்கன்னா இரண்டாம் வீட்டிலையும் சஞ்சரிக்க போறாங்க. பொதுவாகவே கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மனதுல எப்போதுமே பரிவும் பாசமும் நிறைந்து இருக்கும்னு சொல்லலாம். குடும்பத்தை எப்போதுமே பிரியமாக கருதக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு உள் உணர்வு சக்திங்கிறது அதிகமாகவே இருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டுல பாத்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற காரணத்தினால குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சில மாற்றங்கள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். குடும்பத்துல மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. குடும்ப உறவுகளுக்கு இடையே பாத்தீங்கன்னா நல்லிணக்கம் அதிகமாகவே இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும். கேது பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல பாத்தீங்கன்னா சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவும் குடும்பம் சார்ந்த விஷயங்களை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கடகராசிக்காரங்களுக்கு உண்டாகும். இந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா உறவுகளோட ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையே பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்க விட்டு கொடுத்துட்டு போயிட்டு வர்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருக்கும். உறவுகள்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மோதல்கள் இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும். அதே போல கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா தாய் மற்றும் தந்தையின் ஆதரவு முழுமையாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. புதிய உறவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். குடும்பத்துல சந்தோஷம் நிச்சயமாகவே இருக்கும். உறவுகள் மூலியமா பயணங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ஆண்டு கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்கள் வாங்கி போடுற யோகங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு இருந்துகிட்டு வரும். தாய் வழி உறவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. குழந்தைகளின் வளர்ச்சிக்காக நிறைய விஷயங்களை இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே நீங்க செய்ய வேண்டியது இருக்கும். சகோதரர்கள் கிட்ட பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு.
குடும்பத்துல பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். குடும்ப நபர்களோட ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை இந்த காலகட்டம் கடகராசிக்காரங்க கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். தொழில் ரீதியாக இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு நிச்சயமாகவே இருக்கும் சொல்லலாம். புதிய முதலீடுகளோட வாய்ப்புகள் இந்த காலகட்டம் கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும். இருந்தாலும் ராகுவோட தாக்கம் தொழில் ரீதியாக இந்த காலகட்டம் இருக்கிற காரணத்தினால சில சவால்கள் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால எந்த அளவுக்கு உங்களோட கடுமையான உழைப்புகளை போடுறீங்களோ அதுக்கேற்ற பலன்களை பார்த்தீங்கன்னா நீங்க நிச்சயமாகவே பார்க்க முடியும் சொல்லலாம். தைரியமான முன்னேற்றங்கள் தொழில் ரீதியாக இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கடகராசிக்காரங்களுக்கு இருக்கும். சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்கிற காரணத்தினால பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக நேர்மையை நீங்க பின்பற்றும் போது அதுக்கேற்ற நன்மைகளை நிச்சயமாகவே கடகராசிக்காரங்க பார்க்க முடியும். பழைய பிரச்சனைகள் உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கும் சொல்லலாம். முதலீடுகளை பார்த்தீங்கன்னா நிதானத்துடன் நீங்க செய்யும் போது அதுக்கேற்ற நன்மைகளை கண்டிப்பாகவே பார்க்க முடியும். பங்கு சந்தை சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. தொழில் ரீதியாக வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்ற வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா நிறைய கடகராசிக்காரங்களுக்கு உருவாகக்கூடும் சொல்லலாம். புதிய தொழில் நீங்க எதை ஆரம்பித்தாலும் சரி நல்ல யோகமான காலகட்டமாக இது மாறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. அதே போல உணவு சம்பந்தப்பட்ட தொழில இருக்கிற நபர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு லாபங்கள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். வியாபாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய கடகராசிக்காரங்களுக்கு உண்டாகும் சொல்லலாம். புதிய வாடிக்கையாளர்கள் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வருவாங்க. வேலை தேடிக்கொண்டிருக்கும் நபர்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல தகுந்த வேலை வாய்ப்புங்கிறது நிச்சயமாகவே அமையக்கூடும். புதிய முயற்சிகள் வேலை சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, நீங்க செய்யும் போது அதுக்கேற்ற நன்மைகளை நீங்க பார்க்க முடியும். வரும் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா நிறைய கடகராசிக்காரங்களுக்கு வருமானம் உயரக்கூடிய காலகட்டமாக அமையக்கூடும் சொல்லிடலாம். புதிய கூட்டாளிகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. தொழில் ரீதியாக உங்க குடும்ப நபர்கள் உங்களுக்கு உதவக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். பதவி உயர்வுகளோ சம்பள உயர்வுகளோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே உண்டாகும். மேல் அதிகாரிகளோட ஆதரவு உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். அதே போல அரசாங்க வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா முயற்சி செஞ்சீங்கன்னா அரசாங்க வேலைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறையவே இருக்கும்.
ஓய்வு பெற்ற நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறந்த நிதி உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கும். வேலையில இடமாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம். கலை மற்றும் இலக்கிய துறையில இருக்கிற நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். எல்லா விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே உண்டாகக்கூடும். பிள்ளைகளின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நல்ல செய்திகள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். குருவின் நல்ல தாக்கம் காரணமாக பிள்ளைகளின் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வளர்ச்சிகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புகளும் கடகராசிக்காரங்க மாணவர்களுக்கு நிச்சயமாகவே உண்டாகக்கூடும் சொல்லலாம். பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டம் கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதே போல இந்த காலகட்டம் சனியின் தாக்கம் காரணமாக நிறைய புதிய இடங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாகவே உண்டாகக்கூடும் சொல்லலாம். பயணங்கள் மூலியமா புதிய அனுபவங்களை நீங்க நிச்சயமாகவே பெற முடியும். அதே போல இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கடகராசிக்காரங்களுக்கு சில சவால்கள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். ராகுவின் தாக்கம் காரணமாக உடல் நிலையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதனால கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். வழக்கமான உடல் பயிற்சி, தியானம், யோகா போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபடுறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். மன அமைதிக்காக பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு சென்று வர்றது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். வரும் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். இருந்தாலும் சில சவால்கள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். ராகு பகவான் எட்டாம் வீட்டுல இருக்கிறதுனால எதிர்பாராத மாற்றங்களை நீங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும். கேது பகவான் ரெண்டாம் வீட்டுல இருக்கிற காரணத்தினால பாத்தீங்கன்னா சொத்து தொடர்பான விஷயங்கள்ல அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிதி நிலையில உங்களுக்கு நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சனி பகவான் ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கையும் வளர்ச்சிகளும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும். பொதுவா இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு தமிழ் புத்தாண்டுல பாத்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு குடும்பம், தொழில், வேலை, பொருளாதாரம், உடல் நலம், குழந்தை, பயணம் போன்ற விஷயங்கள்ல ஏற்ற இறக்கங்கள் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லிடலாம். எல்லா விஷயங்களையும் கடகராசிக்காரங்களுக்கு நன்மைகள் உங்களுக்கு இருந்தாலும் நிதானத்தை நீங்க கடைபிடிக்கும் போது அதுக்கேற்ற வெற்றி வாய்ப்புகள் உங்களை நாடி வரக்கூடும் சொல்லலாம். கிரகங்களின் மாற்றங்கள் உங்களுக்கு நிறைய நன்மைகளை கண்டிப்பாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுல கண்டிப்பாகவே கொடுக்கும். நீங்க எந்த அளவுக்கு உங்களோட உழைப்புகளை போடுறீங்களோ அதுக்கேற்ற நன்மைகளை இந்த காலகட்டம் நீங்க பார்க்க முடியும் சொல்லலாம். நல்ல வளர்ச்சிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுல நிச்சயமாகவே கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். நன்றி. இப்போ சொன்ன விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.